Hello friends, welcome to Saturday Recipes. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிரசாதம் சீரீஸ்ல ஃபோர்த்தா நம்ம பார்க்க போற பிரசாதம், விநாயகருக்கு பிரசாதமா நம்ம பொரி அவல் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். அந்த அவல்ல கொஞ்சம் இனிப்பு சேர்த்து தேங்காய்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான இனிப்பு அவல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இனிப்பு அவல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி Saturday Recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நெய்யில் முந்திரி பொரிகளில் தேங்காய் எல்லாத்தையும் வறுத்து ஒரு சூப்பரான இனிப்பு அவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? தேவையான பொருட்கள் நோட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோலையும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இனிப்பு அவல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாகுபதம் வரணும்னு தேவையில்லை. வெல்லம் எல்லாம் கரைஞ்சி ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் ஐம்பது எம்எல் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஐம்பது கிராம் பொரியல் ஆட் பண்ணிக்கோங்க. ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு, இருபத்தஞ்சு கிராம் காய்ந்த திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பை சிம்மில் வச்சு பொறுமையாக கலர் மாறுற அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வறுத்திங்கன்னா தான் நம்ம வந்து இந்த அவல் சாப்பிடும்போது இந்த பொரிகளில் முந்திரியோட ஃப்ளேவர்லாம் நெய்யில் வறுத்து ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா இது வந்து கருத்து போயிடும், டேஸ்ட் கிடைக்காது. அதனால் சிம்மில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு இதை வறுத்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் ஒரு கப் தேங்காய் திருவுனதை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து நீங்கள் கேரட் சீக்கிறதுல சீச்சு எடுத்துக்கோங்க. இதையும் அடுப்பு சிம்மில் வச்சு பொறுமையாக பொன்னிறமாக வறுத்துடுங்க. தேங்காவை நெய்யில் வறுக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காவோட கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது கூட காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி ஆட் பண்ணும்போது இதில் மண் தூசி எதாக இருந்தாலும் வந்துடும். இது கூட ஒரு கப் நான் வெள்ளை அவல் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வறுத்து வச்சுருக்கிற பொரியல்ல முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் எல்லாத்தையும் நல்லா அந்த வெல்லத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெல்லம்லாம் இறுகி ஒரு கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அவலோட வெல்லம் பொரியெல்லாம் எல்லாம் சேர்ந்து அவல் சாப்பிட்றதுக்கு செம சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் எல்லாம் அவலோட சேர்ந்து ஒரு சூப்பரான இனிப்பு அவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து இந்த ரெசிபி செஞ்சிடலாம். நீங்களும் இந்த இனிப்பு aval recipe ட்ரை பண்ணி பாருங்கள்.
இனிப்பு அவல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி பாத்தீங்களா? இந்த அவல்ல நெய், தேங்காய், இனிப்புலாம் நம்ம போடும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். நீங்களும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்க வீட்டுல பிரசாதமா இந்த ரெசிபி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட Saturday Recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரெசிபிஸ்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.